لا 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 لا. أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، لا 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 لا.
أهلا بالعيد، أهلا أهلا.
العيد أتى بالأفراح، تسري نورا في الأرواح، وقلوب الناس به راحت، تشدو كالطير الصداح. العيد أتى بالأفراح، تسري نورا في الأرواح، وقلوب الناس به راحت، تشدو كالطير الصداح. أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، لا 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 لا.
أهلا بالعيد، أهلا أهلا.
أهلا بالعيد يطير بنا في دنيا الحب ويسعدنا، ويحلق فينا يجعلنا بالخير تفيض جوانحنا. أهلا بالعيد يطير بنا في دنيا الحب ويسعدنا، ويحلق فينا يجعلنا بالخير تفيض جوانحنا. أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، لا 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 لا.
أهلا بالعيد، أهلا أهلا.
ويطيب لقاء الأحباب في العيد ولقيا الأصحاب، والدنيا تبدو زاهية في ثوب جمال وشباب. ويطيب لقاء الأحباب في العيد ولقيا الأصحاب، والدنيا تبدو زاهية في ثوب جمال وشباب. أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد. لا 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 قد جعل الله لنا العيد لعبا وسرورا ونشيدا، وقلوبا بالرحمة تصفو، وحياة تحلو تجديدا. قد جعل الله لنا العيد لعبا وسرورا ونشيدا، وقلوبا بالرحمة تصفو، وحياة تحلو تجديدا. أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا أهلا، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا أهلا، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا أهلا، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا بالعيد، أهلا أهلا، أهلا بالعيد.
نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், ஈடிணையற்றவன், அவன் அல்லாதோர் வணங்கப்படுவதை வெறுப்பவன். இறுதி தூதர் நபீனா Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னவர்களை துயர்ந்து வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், மறுமை வரையிலே பின்பற்றக்கூடிய அனைத்து மூமின்கள் மீதும் அல்லாஹு தாலா ஸலவாத்தும் சலாம் சொல்வானா. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முக்கியமான ஒரு சுன்னாவை இந்த பெருநாள் தினத்திலே இந்த திறந்த வெளியிலே நாங்கள் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு உம்மத்துக்கும் பெருநாள் தினங்களை கொடுத்திருக்கிறான். அதே போன்று இந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இரண்டு பெருநாள் தினங்களை அல்லாஹ் சந்தோஷமாக வழங்கியிருக்கிறான். மனிதன் கஷ்டப்பட்டு இபாதத்களிலே ஈடுபட்டதற்கு பின்னால் மனிதன் மன ஓய்வு பெற வேண்டும் என்பதற்காக, அவன் நிம்மதியாக அவன் சந்தோஷத்தை கொண்டாட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த திருநாளை நமக்கு தந்திருக்கிறான். இது அல்லாஹ் தஆலாவுடைய நிஅமத்துகளிலே மிகப்பெரிய ஒரு நிஅமத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானை அடைவதற்கு பாக்கியம் தந்தான். எங்களோடு இருந்த எத்தனையோ பல சகோதரர்கள் எம்மை விட்டு பிரிந்து விட்டார்கள். அந்த நிலையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ரமலானை அடைய பாக்கியம் தந்தான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த ரமலானிலே நாங்கள் ஈடுபட்டோம், அமல்களை செய்தோம். அல்லாஹ் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ரமலானை முடித்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அல்லாஹ்வை தக்பீர் சொல்வதற்கு, அல்லாஹ்வை நன்றி கூறுவதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு பாக்கியம் தந்திருக்கிறானே. அல்ஹம்துலில்லாஹ், மீண்டும் அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நேற்றைய தினம் நாங்கள் சஞ்சலப்பட்டோம், கவலைப்பட்டோம், பெருநாளா நோன்பா என்று நாங்கள் திணறிக் கொண்டிருந்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு விடிவை தந்தான். ஒரு மஷூராவின் அடிப்படையிலே ஒரு முடிவை எடுக்க வாய்ப்பை செய்தான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பெருநாள் என்பது அனைவருமா ஒன்று சேர்ந்திருக்கக்கூடியதுதான் பெருநாள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதாவது ஈதுக்கும் யௌமு துஃப்திரூன், ஃபித்ருக்கும் யௌமு துஃப்திரூன், நீங்கள் எல்லோரும் எப்பொழுது ஒன்றாக சேர்ந்து இந்த பெருநாளை கொண்டாடுகிறீர்களோ இதுதான் பெருநாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே இதிலே சமூகம் அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து பெருநாள் எடுப்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே பெருநாளை தீர்மானிப்பதும் நோன்பை தீர்மானிப்பதும் தனிப்பட்டவர்களுடைய முடிவல்ல, தனிப்பட்ட நபர்களுடைய முடிவுக்கு அது இணங்க முடியாது. அதற்கான ஒரு அதிகார சபை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இதுவரையிலே தீர்மானம் எடுத்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நாங்கள் இந்த நாளை இன்று பெருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அனைவரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதை தீர்மானிப்பதிலே தவறுகள் வந்திருந்தால் அல்லாஹ் தஆலா மன்னிக்க வேண்டும். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா ஜித்தஹதல் ஹாக்கிம் ஃபஅஸாப தாப ஃபலஹு அஜ்ரான். ஒரு ஹாக்கிம், ஒரு நீதிபதி ஒரு சர்ச்சைக்குரிய விடயத்திலே தீர்ப்பு செய்யக்கூடிய நேரத்திலே அவர் சரியா தீர்ப்பு செய்தால் அவருக்கு 2 கூலிகள். அதே நேரத்திலே சர்ச்சைக்குரிய ஒரு விடயம் உம்மத்து அதாவது சர்ச்சைப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அவர்கள் கருத்து வேற்றுமைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஹாக்கிம், ஒரு நீதிபதி அதிலே ஒரு தீர்ப்பு செய்கிறார், அவருக்கு தவறு வந்தாலும் அதுக்கு ஒரு கூலி உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹக்கையும் பாத்திலையும் தீர்மானிப்பதல்ல. ஒரு பிரச்சனை வந்தால் அங்கே இருக்கக்கூடிய சமூக தலைவர்கள் என்ன முடிவை எடுக்கிறார்கள், அந்த முடிவுக்கு மக்கள் கட்டுப்படுவதிலே தான் ஒற்றுமை இருக்கின்றது, அதிலே தான் ஒரு சீர்திருத்தம் இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இப்படியான பல பிரச்சனைகள் நடந்தன, பல கருத்து வேற்றுமைகள் வந்தன. ஒருவருக்கொருவர் ஹக்கு பாத்தில் என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் சண்டையிட்டுக் கொள்ளவில்லை, அவர்களுக்கு விளங்கியதை செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனூ குரைதாவுக்கு ஒரு யுத்த படையை அனுப்புகிறார்கள். பனூ குரைதாவுக்கு சென்றுதான் நீங்கள் அஸ்ரை தொழ வேண்டும் என்று கூறுகிறார்கள். அவர்கள் அங்கே பனூ குரைதாவை அடையவில்லை, மக்ரிபாகின்றது. ஒரு சாரார் அங்கே அஸ்ரை ஆரம்பத்திலே தொழுகிறார்கள், இன்னொரு சாரார் அதை எப்படி விளங்குகிறார்கள்? இல்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனூ குரைதாவுக்கு சென்றுதான் அஸ்ரை தொழச் சொன்னார்கள். மக்ரிபானாலும் பரவாயில்லை, நாங்கள் மக்ரிபுக்கு பின்னால் நாங்கள் அஸ்ரை தொழுவோம் என்று அவர்கள் மக்ரிபுக்கு பின்னால் அஸ்ரை தொழுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு கூற்றை விளங்குவதிலே சஹாபாக்கள் கருத்து வேற்றுமை பெற்றார்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை இந்த இரண்டு சாராரிலே ஒரு சாராரை சரி என்றும் இன்னொரு சாராரை பிழை என்றும் ரசூலுல்லாஹ் கண்டிக்கவில்லை. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சமூகத்திலே ஒரு பிரச்சனை வருகிறதா, ஒரு பிறக்கு வருகிறதா, இதிலே அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அல்ல ஹாக்கிம்கள், நீதிபதிகள் என்ன தீர்ப்பை செய்கிறார்களோ அந்த தீர்ப்பின் அடிப்படையிலே சமூகம் ஒற்றுமைப்படும் என்றால் நிச்சயமா இந்த சமூகத்திலே ஒற்றுமை இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே தலைமைத்துவம் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். ஒரு சமூகத்துடைய எழுச்சிக்கு, ஒரு சமூகத்துடைய அதாவது ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் ஒரு தலைமைத்துவம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயம் என்பதையும் நாங்கள் இந்த இடத்திலே கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த ஈதை நமக்கு பரிசாக தந்திருக்கிறான், எமக்கு பாக்கியமாக தந்திருக்கிறான். இதை கொண்டாடுவதற்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அருள் இருக்கிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த நேரத்தில் நாங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போம். நாங்கள் இந்த ரமதானிலே எதனை முன்வைத்தோம்? இந்த ரமதானை எவ்வாறு நாங்கள் பாவித்தோம்? இந்த ரமதான் எதற்காக வந்தது? எம்மை திருத்துவதற்காக வந்தது, எம்மை உள்ளத்தை தூய்மைப்படுத்துவதற்காக வேண்டி வந்தது. இந்த உள்ளத்தை நாங்கள் தூய்மைப்படுத்தி விட்டோமா?
தக்வா உள்ளவர்களா நாங்கள் மாறிவிட்டோமா? எங்களுடைய தொடர்புகள், அடுத்த சகோதரோடு உள்ள தொடர்புகள், எங்களது குடும்பத்தோடு உள்ள தொடர்புகள் நாங்கள் எவ்வாறு வைத்துக் கொண்டிருக்கிறோம்? அல்லாஹ் பொருந்தக்கூடிய முறையிலே வைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதெல்லாம் இந்த நேரத்திலே ஒரு சுய பரிசோதனை செய்வது நம் அனைவருக்கும் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சில அடிப்படைகளை நாங்கள் எமது வாழ்க்கையிலே புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் முஸ்லிம்களாக வாழ்கிறோம், அல்லாஹ்வுடைய வேதத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை, நபி வழியை நமது மார்க்கம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இரண்டையும் தவிர நமக்கு மார்க்கம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு எது ஹைரோ அந்த ஹைர் அனைத்தையும் காட்டிவிட்டு சென்று விட்டார்கள். எது ஷர்ரோ அவை அனைத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்ய தவறவில்லை. அந்த அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடிப்படைகளை சொல்லியிருக்கிறார்கள். Quran நமக்கு சில அடிப்படைகளை தந்திருக்கின்றது. அதுதான் எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும், எந்த ஒரு இபாதத்தா இருந்தாலும் அந்த இபாதத் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அங்கே இரண்டு நிபந்தனைகள் நிறைவேற வேண்டும். ஒரு நிபந்தனை, அது இஹ்லாசுடன் அமைய வேண்டும். இஹ்லாஸ் இல்லாத அமல் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எங்களது அமல்கள்ல அல்லாஹ்வுக்கென்ற எண்ணம் இல்லாவிட்டால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வகதிம்னா இலா மா அமிலு மின் அமல் ஃபஜஅல்நாஹு ஹபாஅன் மன்சூரா. அவங்க செஞ்ச அமல்களை நாங்க பார்ப்போம், அவை அனைத்தையும் நாங்கள் பரத்தப்பட்ட புழுதியை போல ஆக்கிடுவோம். ஏன்? இஹ்லாஸ் கிடையாது, தூய்மையான எண்ணம் கிடையாது, அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன் என்ற அந்த நோக்கம் கிடையாது. அல்லாஹ் ஏறிட்டும் பார்க்க மாட்டான். நீங்கள் உஹூது மலை அளவு தங்கத்தால தான் நீங்க சதக்கா செய்தாலும் உங்களிடத்தில் இஹ்லாஸ் இல்லை என்றால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே நேரத்திலே நீங்கள் ஒரு பேரீச்சப்பழ துண்டை கொடுக்கிறீர்கள், இஹ்லாசுடன் கொடுக்கிறீர்கள், இதன் மூலமா அல்லாஹ் தாலா நரகத்தை விட்டு உங்களை பாதுகாத்து சுவனத்துக்கு அனுப்புவான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இஹ்லாஸ் என்பது மிக மிக முக்கியமான ஒரு அமல், ஒரு முக்கியமான ஒரு நோக்கம். இரண்டாவது, எந்த ஒரு அமலை செய்கிறீர்களோ அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை பிரகாரம் நடக்க வேண்டும். இன்று எமது சமூகத்திலே, எமது ஊர்களிலே நடக்கக்கூடிய எந்த வணக்கத்தையும் எடுத்து பாருங்கள், அவை அனைத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முறை பேணப்படுகின்றதா? ரசூலுல்லாஹுடைய சுன்னா பேணப்படுகின்றதா? இந்த பெருநாள் தினத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கொண்டாடினார்கள்? அவர்கள் இப்படியான மைதானத்திலே கொண்டாடினார்கள். இந்த மைதானங்களிலே கொண்டாடுவது ஏதோ ஒரு பிதத் போன்று அங்கே சித்தரிக்கப்படுவதை பார்க்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா. எனவே எந்த ஒரு இபாதத்தை நீங்கள் செய்வதா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த முறையை காட்டினார்கள்? ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்கிறீர்களா? ரசூலுல்லாஹ் எப்படி செய்தார்கள்? ஒரு நிக்காஹ் செய்தீர்களா? அந்த நிக்காஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த வழிமுறையிலே காட்டி தந்தார்கள்? எந்த ஒரு வராச சொத்தை பங்கு வைக்கிறீர்களா? நினைத்த மாதிரி பங்கு வைக்க முடியாது. அல்லாஹ் தஆலா ஒரு வரையறையை வைத்திருக்கிறான். அந்த வரையறையின் அடிப்படையிலே தான் நீங்கள் பங்கு வைக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அது செல்லுபடியாக மாட்டாது. உதுயா கொடுக்கின்றீர்களா, நீங்கள் பெருநாள் தொழுகைக்கு பின்னால் தான் நிறைவேற்ற வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு முன்னால் நிறைவேற்றால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதே போன்று நீங்கள் ஃபித்ரா கொடுக்கிறீர்களா, அது பெருநாள் தொழுகைக்கு முன்னால் கொடுக்கப்பட வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு பின்னால் கொடுத்தால் அந்த ஃபித்ரா ஜக்காத்துல் ஃபித்ரா இருப்பட மாட்டாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த ஒரு வணக்கத்துக்கும் நேரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இடத்தை சொன்னார்கள் என்றால் அந்த இடத்திலே செய்யப்பட வரும், அந்த எண்ணிக்கையிலே செய்யப்பட வரும். தொழுகைக்கு பின்னாலே நீங்கள் சுப்ஹானல்லாஹ் 33 சொல்கிறீர்களா, 33 தான் செய்ய வேண்டும். உங்களுக்கு நினைத்த மாதிரி 40 ஆக்க முடியாது, 50 ஆக்க முடியாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மார்க்கம் எனது பொக்கெட்டிலிருந்து வரக்கூடியதல்ல, உங்களுடைய பொக்கெட்டிலிருந்து வரக்கூடியதல்ல. அல்லாஹ் ரசூலுடைய மார்க்கம், அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவிலிருந்து பெறப்பட்ட மார்க்கம். எனவே அந்த அடிப்படையிலே எந்த ஒரு தீர்மானமாக இருந்தாலும், அது கருத்து வேற்றுமைக்குரிய ஒரு விடயமாக இருந்தாலும், ஃபஇன் தனாஸஅதும் ஃபீ ஷைஇன் ஃபர்துஹு இலல்லாஹி வர் ரசூல், நீங்கள் ஒரு விடயத்தில் கருத்து முரண்பட்டால் அதை நீங்கள் அல்லாஹ் ரசூலின் பக்கம் நீங்கள் திருப்புங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த இரண்டு நிபந்தனைகள் இல்லாமல் இபாதத்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்ற அந்த அடிப்படையை நாங்கள் முதலாவதாக விளங்குவோம். இரண்டாவதாக அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எவ்வளவோ இபாதத் செய்தோம், நோம்புல எவ்வளவோ இபாதத் செய்தோம், அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுட்டு சுவர்க்கம் கிடைச்சிட்டு ரையான் எங்களுக்கு திறக்கப்பட்டுட்டு நாங்கள் நினைச்சிட்டு இருக்கிறோம், நாங்கள் திருப்தி கண்டு கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சுவனத்துக்கு தடையா இருக்கக்கூடிய காரணிகள் எங்களிடத்திலே இருக்கின்றனவா? சுவர்க்கத்துக்கு தடைகளை நாங்கள் எங்களுடைய முதுகிலே சுமந்து கொண்டிருக்கிறோமா? சற்று சிந்தித்து பாருங்கள். குடும்பத்தை துண்டித்து நடக்கிறோமா? தாயை தந்தையை துண்டித்து நடக்கிறோமா? சுவனம் செல்ல முடியாது. லா யதுகுல் ஜன்ன காத்திஉன், யார் குடும்பத்தை இனபந்துக்களை தரிச்சு நடக்கிறாரோ அவன் சுவனம் செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களே. இந்த எச்சரிக்கையில் எங்க நோம்பாளி சுவர்க்கம் போவாரு, ரையானால போவாரு, ரையானுக்கு போனதுக்கு பின்னால நீ குடும்பத்தை தரிச்சு நடந்தவன் என்ற ஒரு போர்டு போடப்பட்டிருந்தா, ஒரு அறிவித்தல் கொடுக்கப்பட்டா நீ திரும்பி வர வேண்டியதான், சுவனம் செல்ல முடியாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உன்னை மனதிலே பெருமை இருக்கின்றதா? உனக்கு சுவனம் செல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னை மனதிலே உன்னை உள்ளத்திலே ஒரு அதாவது தர்ரா அணுப்பிரமாணம் பெருமை இருக்கின்றதா, சுவனம் செல்ல முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்தார்கள். எவ்வளவு பாரதூரமான விடயம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பணத்தை வைத்து பதவியை வைத்து இன்று அதிகாரத்தை வைத்து இன்று பெருமை பிடிக்கிறார்கள். அவர்கள் அதிகார திமிர் கொண்டவர்களாக காணப்படுகிறார்களே. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது சுவனத்துக்கு தடையாக அமையும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் மறுமையிலே வங்கரோத்துக்காரர்களாக மாறிவிடக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். வங்கரோத்துக்காரன் யார்? தீனார் திரம் இல்லாதவன் அல்ல, அந்த நாளையிலே பெரிய அமல்களோடு செல்வான், நோன்போடு, ஜக்காத்தோடு, ஹஜ்ஜோடு பெரிய வணக்கசாலியா செல்வான். ஆனா மற்றவர்களுக்கு அநியாயம் செஞ்ச நிலையில, மற்றவர்களுடைய சொத்துக்களை சூறையாடிய நிலையில செல்லக்கூடிய மனிதன் சுவனம் செல்ல மாட்டான். அவனுடைய பாவத்தையும் சுமந்து கொண்டு அவன் நரகம் செல்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்களே. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாங்கள் எமது வாழ்க்கையிலே கட்டாயமாக சிந்திக்க வேண்டிய ஒரு நிலையிலே இருக்கிறோம். அமல்களை செய்வது மட்டுமல்ல, அமல்களை சரியாக செய்ய வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த முறையிலே செய்ய வேண்டும். இரண்டாவதாக, இந்த அமலை பாத்திலாக்கக்கூடிய, இந்த அமலை முறிக்கக்கூடிய அம்சங்கள் எங்களிடத்தில் இருக்கின்றனவா என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு சிறுவனை ஒரு சிறு பராயத்திலிருந்து அந்த தாய் பாலூட்டி வளர்க்கிறாள். அந்த தாய் அவளுடைய இரத்தத்தை பாலாக மாற்றி வளர்க்கிறாள். 20 வருஷமாக, 25 வருடமாக கஷ்டப்பட்டதுக்கு பின்னால நேற்று கண்ட ஒருவனோட, நேற்று கண்ட ஒருவனோட அவளுடைய விருப்பத்துக்கு எதிராக அவளுடைய வெறுப்புக்குள்ளாகி இவளை தேர்ந்தெடுக்கிறானே, இவன் எப்படி நன்றி உள்ளவனாக மாற முடியும்? அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தகப்பன் இவனுக்காக நீ கஷ்டப்படுகிறான், அவனுடைய அனைத்து வியர்வைகளையும் சிந்தி கஷ்டப்படுகிறான். ஆனா ஒரு சொத்துக்காக, ஏதோ நானாக்கு கூட கொடுத்து விட்டதற்காக வேண்டி, தங்கச்சிக்கு கூட கொடுத்து விட்டதற்காக வேண்டி நீ வாப்பாவை துண்டிக்கிறாயே, இது மிக தவறு. இது சுவனத்தை விட்டும் தடுக்கக்கூடிய காரணி. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் வெறுமனே சூரத்தா இருக்கலாம், தொப்பியை போடலாம், ஜுப்பாவை போடலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே இது சேருவதில்லை, எமது உள்ளம்தான் அல்லாஹ்விடத்திலே சேரப்போகின்றது. வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். உங்களுடைய இரத்தங்கள், உங்களுடைய இறைச்சிகள், மாமிசங்கள் அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. உங்களுடைய உள்ளம், உங்களுடைய தக்வா, உங்களுடைய இஹ்லாஸ் எந்த அளவிற்கின்றதோ அதுதான் அல்லாஹ்விடத்திலே சேர்கின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் Quran இலே கூறுகிறான். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, நாளைய மறுமையிலே நாங்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடக்கூடாது. அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நஷ்டவாளி ஆகுவதற்கு முன்னால் எங்களிடத்திலே இருக்கக்கூடிய பிழைகளை திருத்தி நாங்கள் சீர்திருந்தி அல்லாஹ் ரசூலுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பெருநாள் குத்பாவை மீதமாக நீட்டிக்கொண்டு செல்ல முடியாது. மிக சுருக்கமாக சில வார்த்தைகளை சொல்லி நான் முடித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு இந்த பெருநாளை தந்திருக்கிறான். இது ஒரு முக்கியமான ஒரு சுன்னா. இந்த பெருநாள் தினத்துக்கு பின்னால ஒரு சுன்னாவை தந்திருக்கிறான். அந்த சுன்னா தான், அதாவது நாங்கள் 6 நோன்பு நோற்பது, அது செவ்வாலுடைய ஏதாவது ஒரு 6 நாட்களிலே நோன்பு நோற்பது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலம் முழுவதும் நோன்பு நோற்றதற்கு சமன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே நீங்கள் தொடர்ந்து பிடிக்கலாம் அல்லது விட்டு விட்டு பிடிக்கலாம். ஏதோ செவ்வாலிலே 6 நோன்புகளை நோக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் நாங்கள் ஒரு அமலுக்கு பின்னால இன்னும் அமல்களை தொடர்ந்து செய்வது எமது அமல்கள் கபூல் செய்யப்பட்டு விட்டது என்பதற்கான அடையாளங்களாக இருக்கின்றன.
மாறாக நாங்கள் நோன்போடு எமது அமல்களுக்கு பிரியாவிடை கொடுத்து விட்டோம் என்றால், நாங்கள் எங்களுடைய அமல்களை ஏதோ நிர்பந்த சூழ்நிலையிலே செய்திருக்கிறோமே தவிர நாங்கள் விரும்பி செய்யவில்லை என்ற ஒரு விடயம் அங்கே காணப்படுகின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்களே, எனவே நாங்கள் அல்லாஹ்வை எமது அனைத்து அமல்களிலும் பயந்து கொள்வோம். நாங்கள் செய்த அமல்கள் அனைத்தையும் அல்லாஹுக்காக வேண்டி செய்வோம். இந்த நாளையிலே நாங்கள் யாரோடு அதாவது குடும்பங்களோடு யாரோடெல்லாம் மனஸ்தாபப்பட்டுக் கொண்டிருக்கிறோமோ அவர்களோடு கைலாக செய்வோம், அவர்களுக்கு வாழ்த்து சொல்வோம், அவர்களோடு நல்ல முறையிலே பழகுவோம், நாங்கள் எங்களுடைய குடும்பத்தோடு சேர்ந்து நடப்போம். இன்ஷா அல்லாஹ் இவை அனைத்தும் எமக்கு சுவர்க்கத்துக்குரிய காரணிகள் அமையும். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்களே, இன்று இஸ்லாமிய உம்மத்தை பொறுத்தவரையிலே பல அல்லோல அல்லோலங்களுக்கு உட்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். சிரியாவை பாருங்கள், அங்கே இஸ்லாமிய ஆட்சி ஏற்படுத்த வேண்டும் என்று சில சகோதரர்கள் விரும்பினார்கள், ஆட்சிக்கு எதிராக கிளம்பினார்கள். ஆனாலும் மிக பரிதாபமான நிலை, லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் கொன்று குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எவ்வளவு நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஈராக்கிலே அபு கரீப் என்ற அந்த சிறைச்சாலையிலே 6000க்கும் மேற்பட்ட சிறை கைதிகள் சமீபத்திலே வெளியே வந்தார்கள். அவர்களுக்கு செய்யப்பட்ட தண்டனைகள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதனைகளை பற்றி அவர்கள் சொல்கிறார்கள். என்று நகங்கள் அனைத்தும் கலட்டப்பட்டு விட்டன, என்னை கால் கை நாங்கள் அனைத்தும் கலட்டப்பட்டு விட்டன. வெறும் சூடான நேரங்களிலே இரும்பு கதிரைகளே நாங்கள் வைக்கப்பட்டு அவர்களால் அந்த சிறை காவலர்களினால் எங்களுடைய மேன்மையிலே சிறுநீர் அளிக்கப்பட்டு அவர்களுடைய சிறுநீரை நமக்கு குடிப்பதற்கு கூட வற்புறுத்தினார்கள் என்றெல்லாம் அந்த செய்திகளை பார்க்கும்போது திகைப்படுகிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இதற்காக இஸ்லாத்துக்காக, Quran ஐ சொன்னதுக்காக, சுன்னாவை சொன்னதுக்காக, இந்த இஸ்லாமியர்கள் தொழுகையை நிலைநாட்டியதற்காக இப்படியெல்லாம் தண்டிக்கப்படுகிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இது ஃபித்னா, இது உலகத்தில் ஏற்பட்ட ஃபித்னா. இந்த ஃபித்னாவுக்கு பின்னால யுரக்கிகு பஅதுஹா பஅதா, அந்த ஃபித்னாவை லேசுபடுத்தக்கூடிய இன்னும் சில ஃபித்னாக்கள் வரும் என்றார்கள். அதாவது ஒரு ஃபித்னா கடுமையா இருக்கும், அதுக்கு பின்னால் வரக்கூடிய ஃபித்னா லேசா இருக்கும். இப்படியா ஃபித்னாக்கள் மாறி மாறி வரும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே சமூகத்துடைய எழுச்சி ஒரு தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுவதிலே இருக்கின்றது என்பதை நாங்கள் மிக ஆணித்தரமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, தனிப்பட்டவர்கள் எல்லாம் தனிப்பட்ட முடிவுகளுக்கு சமூகங்களுடைய பொறுப்புகளையும் முடிவுகளையும் எடுக்க தொடங்கிவிட்டால் சமூகத்திலே பிளவுகளும் பிரச்சனைகளும் மின்னும் இன்னும் சிதறி வெடிக்கும் என்பதிலே எந்த சந்தேகம் கிடையாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, பெண்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வீட்டுக்குரிய பொறுப்பாளிகளாக வைத்திருக்கிறான், உங்களுடைய பிள்ளைகளுக்கு பொறுப்பாளிகளாக வைத்திருக்கிறான். பெற்றோர்களை விட, பெற்றோர்களிலே தகப்பனை விட ஒரு தாய் மிகவும் பிள்ளையோடு அண்டி பழகிறாள். எனவே அந்த பிள்ளையை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? பிள்ளை என்ன செய்கின்றது? பிள்ளை வீட்டிலே டிவியிலே டிவி கேம்ல இருக்குதா? அல்ல பிள்ளை Google இல் வைத்து எதை சர்ச் பண்ணுது? கொஞ்சம் பாருங்க. பிள்ளை வெறுமனே ரூம்ல பூட்டிட்டு பிள்ளை படிக்கிறார் என்று நினைச்சிட்டு வானம், யாரையும் நம்பிக்கை வைக்க வானம். அன்பான் இஸ்லாமிய சகோதரர்களே, இவையெல்லாம் அமானிதங்கள். இந்த அமானிதங்கள் விடயத்திலே அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நாளைய மறுமையிலே கேட்கப்பட போகிறோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை பயந்து அவனுடைய Quran ஐயும் சுன்னாவையும் நிலைநாட்டக்கூடிய நல்ல சகோதரர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஒன்று சேர்த்தருவானாக. நாங்கள் இந்த மைதானத்திலே எவ்வாறு இந்த சுன்னாவுக்காக ஒன்று சேர்ந்தோமோ அதே போன்று அல்லாஹ் தஆலா மறுமையிலே சுவனத்திலே நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.